இப்போ எல்ஐசில இருந்து படிக்கிற பசங்களுக்கு உதவித்தொகை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க டென்த்து டுவெல்த்து அப்படி இல்லைன்னா டிப்ளமோ படிக்கிறாங்கன்னா அவங்களோட மார்க் வந்து அறுபது பெர்சன்டேஜுக்கு மேல இருக்கணும். நெக்ஸ்ட் அவங்களோட குடும்ப வருமானம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு குடும்பத்துல ஆண் பெண் ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனா அவங்களோட மார்க் வந்து அறுபது பெர்சன்டேஜுக்கு மேலதான் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டி எல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணி ஸ்காலர்ஷிப்பை வாங்கிக்கலாம். அது எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ல தெரியிற வெப்சைட்டை உங்க மொபைல் ஃபோன் கூகுள் குரோம்ல சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல மேல apply for L I C golden scholarship அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ள போனீங்க அப்படின்னா அந்த ஸ்கீமோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே வரும். அதை வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அப்ளை ஹேர் ஃபார் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். அதுல அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும். நீங்க இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம் அப்ரூவல் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.